Hi friends, hats and rabbit அப்படின்னு அல்டா கொலம்பனியோட எஃபெக்ட். ஓகே, ஸோ இதில் பாருங்க, ஒரு ரேபிட் இருக்கு, நாலு ஹேட் இருக்கு. ஓகே, இப்போ இதை நல்லா ஷஃபிள் பண்ணலாம் நம்ம. இப்போ ஸ்பெக்டேட்டர் இதை நல்லா ஷஃபிள் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ ரேபிட் என்ன பொசிஷன்ல இருக்குன்னு எனக்கு தெரியுமா? தெரியாது.
தெரியாது.
பட்டு இப்படி நான் ஸ்ப்ரெட் பண்ணி காமிக்கிறேன், கேமராவில் காமிச்சிருக்கேன். ஓகே, ஸ்பெக்டேட்டர்கிட்ட காமிக்கிறேன். இப்போ ரேபிட் வந்து எனக்கு எங்க இருக்குன்னு தெரியாது. ரேபிட் ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருந்துன்னா உங்க செலக்டட் நம்பர் ஒன், செகண்ட் பொசிஷன்ல இருந்துன்னா நம்பர் டூ, தேர்ட்னா த்ரீ, ஃபோர்த்னா ஃபோர்த், ஃபிஃப்த்னா ஃபிஃப்த். ஸோ அது என்ன பொசிஷன்ல இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டீங்களா? ஓகே, இப்போ இது நல்லா ஷஃபிள் பண்றேன், இதை நல்லா ஷஃபிள் பண்றேன், இது நல்லா ஷஃபிள் பண்றேன். ஓகே, இப்போ உங்க செலக்டட் நம்பர் என்ன ஞாபகம் இருக்குல்ல? இப்போ வந்து நான் டர்ன் பண்ணிக்கிடுவேன். இப்போ உங்களுடைய செலக்டட் நம்பர் ஒன்னுன்னு வச்சுடுங்க, ஒரு கார்டு மூவ் பண்ணி வைக்கணும். ரெண்டுன்னு வச்சுடுங்க, ஒன் டூ இந்த மாதிரி மூவ் பண்ணி வைக்கணும். ஓகே, இப்போ நல்லா ஷஃபிள் பண்ணிக்கலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
No.
நான் டர்ன் பண்ணிக்கிறேன், அதே மாதிரி செய்யுங்க. டர்ன் பண்ணிக்கிறேன், டர்ன் பண்ணிட்டு அப்படியே வச்சிருக்கீங்கன்னா மூவ் பண்ணிடுங்க.
ம். ம்.
வச்சிட்டீங்களா?
ஆ.
அப்படியே ஃபேஸ் பண்ணி வச்சிருங்க.
ம்.
இப்போ இந்த கார்டோட பொசிஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் முதல்ல இருந்தே இதுல ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சிருக்கிறேன்.
ம்.
ஸோ உங்க செலக்டட் நம்பர் என்னன்னு தெரியாது. ரெண்டு தடவை மிக்ஸ் பண்ணணும் நல்லா தரவா.
ம்.
நீங்க எத்தனை நம்பர் மூவ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது.
சரி.
உங்க பொசிஷன் என்னன்னு பார்த்துருமா?
ம்.
எஸ். ஸோ நீங்க எத்தனை கார்டு மூவ் பண்ணீங்க என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. But I have a prediction here. Turn over my prediction. It matches.
Wow, super.
How is it?
Super.